ஜாக்லின் அக்கா போன்ல சொன்னது நெசமா?
ஆமா கண்ணா, ஊறுகாய் நிறைய ஆர்டர் வந்து குவியுது. சீக்கிரம் போட்டு போட்டு கொடுங்க, தராம ஏமாத்திராதீங்க கண்ணா.
இதை கேட்கறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா? நாங்கள் இவ்வளோ வருஷமா வேலை வெட்டி இல்லாமல் தெரிஞ்சதுக்கு எங்களுக்கு கடவுளாக கொடுத்த ஒரு வாரம்.
ஊறுகாய் போடுற கண்ணாவை விட்டுறாதீங்க, சண்டை கிட்ட போட்டுறாதீங்க கண்ணா அதுகிட்ட.
அந்த பின்னாடி நிக்கல மஞ்சள் முடி வச்ச சுந்தரி அவ அவட்ட நாங்க சண்டைலாம் போட மாட்டோம். முன்னாடி தான் ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருப்பா, இப்ப கூட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டா. நான் எங்க சண்டை போட போறேன்? இவங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த வாழ்க்கை இது, நான் சண்டையே போட மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
அப்புறம் எதுக்கு கண்ணா இங்க நின்னுட்டு இருக்கீங்க? போய் ஊறுகாய் பண்ணுங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
இளிச்சக்கா, இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கு எங்க வீட்டுல விருந்து இருக்குக்கா, மேனேஜரை கூட்டிட்டு வந்துருங்கோ.
நமக்குள்ள எதுக்கிட்டு இந்த ஃபார்மாலிட்டிலாம்?
ஃபார்மாலிட்டி இல்ல பர்சனாலிட்டியும் இல்ல, வந்துருங்கோ.
சம்மந்தி கண்ணா, ஒரு வாரம் நான் கோவா போறேன், கொஞ்சம் கடையை பாத்துக்கிடுங்க.
கோவாவுக்கு போறதும் இங்க வர்றதும் உங்களுக்கு டவுன் பஸ் மாதிரி ஆயி போச்சு. சரி நான் பாத்துக்கிறேன்.
கண்ணம்மா கண்ணா, நீ கொஞ்சம் பாத்துக்கமா.
சரி ஜாக்கத்தை. ஏக்கா கட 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 நறுக்குங்கக்கா, இன்னைக்குள்ள செஞ்சாதானக்கா நாளைக்கு பாட்டில் அடைக்க முடியும். ஆற வச்சு. ஆ ஆமாமா ஆமா, இது செய்தோம் செய்தோம். எடி nettavalli, நீ கட கட நறுக்கிட்டே நறுக்கு, உட்காந்துக்கிட்டே இருக்காத, வாய் பார்த்துட்டே இருக்காத. சீக்கிரமா செஞ்சு முடிச்சுட்டு இளிச்சா கலக்கு வேற விருந்து போடணும்.
ஏம்மா, நீ எனக்கு விருந்தும் போட வேண்டாம் மருந்தும் போட வேண்டாமா, நம்ம வேலையை பார்ப்போமா.
சி சொன்னா சொன்னபடி இருப்பா அந்த பங்கஜம்.
இந்த அதுல ஒரு குண்டா நிறைய நறுக்கிருக்கோம், தட்டி போடு.
ஊறுகாய் போட்டு போட்டு எனக்கு ஆபீஸ் வேலையே மறந்துரும் போலயே.
ஏட்டி, வேலை எதுக்கு பார்க்கோம்? சம்பாதிக்கிறதுக்காக. எந்த வேலை பார்த்தா என்ன? ஊறுகாய் போட்டா என்ன? ஆஃபீஸ் போனா என்ன? பிச்சை எடுத்தாதான் என்ன?
பிச்சை எடுக்கிற புத்தி மட்டும் போவே செய்யாதுன்னு.
ஏன்க்கா அப்படி குத்தி குத்தி பேசிய மனசை கஷ்டப்படுத்துதீங்க?
எப்பா என்ன நடிப்பு நறுக்குட்டி. ஏக்கா, இப்போ நம்ம பாவக்காய் ஊறுகாய் போடுறோம் பார்த்தீங்களா? இது நல்ல பெரிய லெவலில் கிட்டாயி நல்ல நிறைய சம்பாதிச்சு அடுத்து வெண்டைக்காய் ஊறுகாய், அப்படி ஒவ்வொரு ஊறுகாயாக போடணும்க்கா. வேற என்ன காயெல்லாம் இருக்கு?
காய் எல்லா காயும் இருக்குட்டி, எல்லா காயிலையும் ஊறுகாய் போட முடியாது. இந்த மாதிரி பாவக்கால போடுறது நான் இப்பதான் கேள்விப்படுதேன். இல்லைன்னா எதுல போடுவோம்? நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அப்படித்தானே போடுவோம்.
நம்ம புதுசு புதுசாக வித்தியாசமாக யோசிக்கணும்க்கா. அதே மாதிரி வெண்டைக்காய் ஊறுகாய், பீன்ஸ் ஊறுகாய், கேரட் ஊறுகாய், வத்தல் ஊறுகாய், கத்திரிக்காய் ஊறுகாய், அப்படி நிறைய போடலாம்.
மெண்டல், அது எல்லாமே தொக்கு, ஊறுகாய் கிடையாது.
அக்கா சூப்பர் ஐடியா கிடைச்சிருக்கா. நம்ம அதாவது தொக்கு செய்யணும் பார்த்துக்கிடுங்க. தொக்கு செஞ்சு அதுக்கு பேர் வைக்கணும். இந்த மாதிரி கேரட் தொக்கு கையில் வாங்கி நக்கு.
என்னமா தான் வாயில வருது, போ போய் நறுக்கு.
ஐ கீதாக்கா, நீங்கள் சொன்னது சூப்பராக இருக்கு. கேரட்டு தொக்கு கையில் வாங்கி நக்கு, இப்படியே நம்ம லேபிள் எழுதி ஒட்டிடணும்.
ஆமாம், அப்பதான் ஒருத்தர் வாங்க மாட்டாவோ, எல்லாரும் காரி துப்புவாவோ. நல்ல வாயில வருதுப்போ.
ஏய் என்னட்டி பண்ணுவீங்க எல்லாரும்? எதுக்கிட்டு இந்த இடத்தெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பைத்தியக்கார நாய்களா? பானுமதி, நாக்கு பிடிச்சு அறுத்து விட்டுருவேன். வாய் நீளது ரொம்ப, நாய்கள் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. உன்ன மாதிரியா மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு நாங்க எல்லா இடத்துக்கும் வாரோம். அடுத்தவன் இடத்துல உட்கார்ந்து ஊறுகாய் போட்டுக்கிட்டு வாயை பாரு, வாய் இவளுகளுக்கு. எதுக்கிட்டு அடுத்தவங்க இடத்த நாசம் பண்ணாதீங்க?
ஏம்மா இடத்துக்காரரே ஒன்றும் சொல்லலை, உனக்கு ஏம்மா இப்படி பத்திக்கிட்டே எரியுது?
அப்படியே தூக்கி இப்போ சட்டியில் போட்டு பொரிக்க போகிறேன், ஒழுங்கா ஓடிரு.
ஆமா, சட்டியில போட்டு பொறிப்பாளாம பொறிப்பா. யாருன்னா சரவணனுக்கு பொண்டாட்டி ஆக போறவ. இந்த ஊர்ல நிறைய இடம் அவங்களுடையது தெரியுமா?
ஆமா, வடிவு பாட்டியை விட பெரிய பணக்காரன் பாரு அவன் போயேன்.
ஏய் நெட்டலூச, அவங்க வடிவு குடிவை விட பணக்காரன் தெரியுமா? அவன் சொத்துடைய மதிப்பெல்லாம் நான் கேட்டு வச்சிருக்கேன். அப்படி அவனை மனசார கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கலையாட்டி? கேவலம் சொத்து காட்டி. <laughs> கேவலம் சொத்தாம கேவலம் சொத்து. அப்ப இதுக்கிட்ட நீ வீடு வாங்கி போட்டிருக்க? ஒரு ரோட்ல போய் கடைய ரோட்ல உட்காந்து பிச்சை எடு. அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல ரோட்ல போய் தூங்குங்க குடும்பத்தோடி. ஏம்மா, இருக்கிறதுக்கு வீடு, சாப்பிடறதுக்கு சாப்பாடு, இதெல்லாம் நார்மலா ஒரு ஆள்களுக்கு தேவையான அத்தியாவசியமான ஒண்ணு. என்ன சொத்து சொத்து நான் ஒன்னும் அலையல. ஏக்கா, இந்த செய்வன பொம்மை கிட்ட நமக்கு என்ன பேச்சு? வாங்க நம்ம ஊறுகாயை கிண்டுவோம். வயித்தெரிச்சல் பிடிச்ச அலையுதா. ஆமா ஆமா, நான் செய்வன வைக்கிற பொம்மை இவ ரொம்ப அழகா இருக்கா. மண்டைய பாரு, மஞ்சள் பெயிண்ட ஊத்திக்கிட்டு தெரியுதா. டவுசரும் ஆளும். உன் டவுசர் ஒரு நாள் கிழிச்சு விடுதே. கிழிச்சு விடு, கிழிச்சு விடு. நீ கிழிக்கிற வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும்ல, உன் வாயை பிடிச்சு கிழிச்சு அதுல கொதிக்கிற ஊறுகாயை ஊத்திடுவேன். இருங்கடி இருங்க, என்ன செய்தேன்னு பாருங்க.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணிருங்க. உங்களுக்கு கல்யாணம் கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்க மெண்டல் மாதிரி அலைதியோ.
போட்டி பனைமர குரங்கு.
இது ஏன் சம்மந்தமே இல்லாம வந்து இப்போ குலைச்சிக்கிட்டு போகுதுக்க?
அவ ஒரு பைத்தியக்காரிமா, நீ விடுமா, நம்ம ஊறுகாய் கிண்டுவோம் வா. சுந்தரி, நீ அங்க வாய் பார்க்காத ஊறுகாய் கிண்டுட்டி. ஒரு வேலை செய்யும் போது மன நிறைவோடையும் நல்ல நிம்மதியோடையும் செய்யணும். இவகிட்ட மூச்சை கொடுத்துக்கிட்டு செஞ்சாலே வேலை விளங்காது போல. கொஞ்ச நேரம் பிரேக் விட்டுட்டு அப்புறமா செய்வோமாக்கா. அந்த நேரத்துல நீங்க போய் அவங்களுக்கு விருந்து போடுங்க. விருந்துக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். சரி, அப்ப போய் அதை போய் பார்ப்போம், வாங்க போவோம்.
ஆ சரிக்க.
சிக்கன் பொரிச்சாச்சு, பிரியாணி கிண்டணும், தயிர் பச்சடி ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா வேற என்ன செய்யணும்? ஒரு பாயாசம் இல்லை ஏதாவது கேசரி போடணும். இந்த டேபிள்ல தான் போடணும். இந்த டேபிள் நல்லா ராசியான டேபிள், நல்லா இருக்கும். ஒரு 2 பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வருவோம்.
எம்மாடி விருந்து தடபுடலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு போல.
ஆமாட்டி கீதா, வா வா, நீயும் ஏறி. அவங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் உங்க எல்லாத்துக்கும் உண்டு டீ சாப்பாடு.
நீங்க தரமாட்டேன்னு சொன்னாலும் நான் விட மாட்டோம்ல, எனக்கும் தரணும்.
நான் முதல்ல வந்து நிற்க, எனக்கு போக தான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
எச்சி சண்டை போடாதியா, 2 பேருக்கும் உண்டு.
இழிச்சக்கவும் மேனேஜர் வரலையா இன்னும்?
அவர் ஏற்கனவே நிறைய லீவ் போட்டாராம். அதனால இப்போ வந்து லஞ்சு சாப்பிட்ற டைம் பார்த்து 1 மணி நேரம் பர்மிஷன் போட்டு வருவார்.
அப்படியா, சரிக்கா.
சுந்தரியை கூட்டு வரலையா?
அவங்க எல்லாம் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் கடைசியில் வரேன் இருக்கா. அந்த ஊறுகாயை கொஞ்சம் கிண்டி ஆற வைக்கணும்ல, அந்த பிள்ளை தானே அந்த பக்குவம்லாம் பாக்கு, அதனால வரலன்ட்டு.
சார், அவள் வரலனாலும் அவளுக்கு போன் போட்டுறணும். சரி, இவங்க சாப்பிட்டு போட்டோம், நம்மளாம் சாப்பிடும்போது அவளையும் வச்சு தான் சாப்பிடணும், விட்டுட்டு சாப்பிடக்கூடாது.
அது எப்படி விட்டுட்டு சாப்பிடுவோம்? ஐயோ பாவம், நமக்காக தானே கஷ்டப்பட்டு அவ ஊறுகாய் கிண்டிட்டு கிடக்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம், நான் வந்துட்டேன்.
பங்கஜம் சிஸ்டர், எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நமக்குள்ளே?
அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் முடிஞ்சா விருந்து வைக்கணும், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விருந்து வைக்கணும், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று உண்டு.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி.
ஆமா மேனேஜரே, பிரியாணி ரொம்ப ருசியா இருக்கும். இந்த அக்கா கைப்பட போட்டாவோ. வாங்க வாங்க, உட்காந்து சாப்பிடுங்க. சூடு ஆடுறதுக்குள்ள சாப்பிடுங்க.
வாங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க. உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அதில் உட்காருங்க, நல்லா வயிறார சாப்பிடுங்க.
சரோ டார்லிங், நான் இந்த ஃபர்ஸ்ட் இலையை எடுத்துக்கிறேன், நீ அந்த இலையை எடுத்துக்கோ.
ஏ கள்ளி, இலை பூரா நிறைய இருக்கிறது, நைஸா உட்கார போறீரோ? சரி சாப்பிடு சாப்பிடும்.
நல்ல கூச்சப்படாம சாப்பிடுங்கன்னு, உங்க வீடு மாதிரி நினைச்சிட்டு சாப்பிடுங்க, வெக்கையே படாதீங்க.
அதெல்லாம் அவர் வெக்கையே பட மாட்டாரு. எங்க கூட்டு போனாலும் நல்லா அடிச்சு பிடிச்சு தும்பாரு.
எங்க முனிச போறவா?
அதான்ட்டு சொல்லணும்னு நினைச்சேன். விருந்திருக்குமா சாப்பிடவான்னு கூப்பிட்டேன். வேலை வேலை அந்த பிள்ளை வீணா கடந்து உடம்பெல்லாம் மெலிஞ்சிட்டாட்டி 4 கிலோ குறைஞ்சிருக்கா 3 மாசத்துல. கேட்கவே மாட்டேக்கா. அவளுக்கு ஒரு பார்சல் கட்டி கொடுத்து விட்டுருமா யார்கிட்டயாட்டும்? அவ போற ஆபீஸ் வெளியில யாரும் கொடுத்து விடுவாவோ.
யாரும் கொடுக்க வேண்டாம், நான் கொண்டு போய் கொடுத்துறேன் நம்ம பொண்ணுக்கு.
எம்மா என்ன பாசமாக இருக்காரு. எங்கிட்ட அடினேனா கூட என்கிட்ட இப்படி பாசமாக இருந்தது இல்லக்கா.
ஆமா, நீ ஊர்ல உள்ள சேட்டையெல்லாம் பண்ணு, உங்க டேடி என்ன பாசமா இருக்க மாட்டாராமே. ஆ சரி, நான் உங்ககிட்டே கொடுத்து விட்டுறேன். என்ன தடபுடலா விருந்து நடக்க போல?
வாங்கல் வாங்கல், நீங்களும் சாப்பிடுங்கோள்.
இருக்கட்டும் மேனேஜரே, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க நல்ல வயிறு முட்டை தின்னுங்க. என்னட்டி ஊறுகாயெல்லாம் நல்லா ஆற வச்சு மூடி வச்சுட்டு வந்தியாட்டி, அப்புறம் சூடோடி மூடி வச்சா அந்த வேத்து உழுற தண்ணி பூரா உள்ள வந்து கெட்டு போயிரும். ஏக்கா எனக்கு எல்லாம் தெரியும், நல்லா ஆறி குளிர்ந்த அப்புறம் தான் மூடி போட்டு வந்திருக்கேன், நீங்க பயப்படாதுங்க.
பாட்டி உட்காரு, அவங்க சாப்பிட்டு எப்போ போவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். உட்காருட்டி.
லூஸ் மாதிரி பேசாத, அவங்க காதுல விழுந்துற போது ஏதாவது நினைக்க போறாவோ.
நம்ம இழிச்சக்கா நம்ம மேனேஜர் என்ன நினைக்க போறாவோ அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவோ.
சுந்தரி நீ அவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டி. ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, உன் தங்கச்சியை வயிறறிய பண்ணிட்டு அவன் கல்யாணம் பண்ணிட்டு போறான், நீ அவனுக்கு விருந்து வைக்கியோ?
நீங்களும் வந்து சாப்பிடுங்கோ.
நீ தின்ன எச்சி சோறு திங்கிறதுக்கு நான் என்ன நாயா?
எச்சி சோறு திங்க வேண்டாமா, பொது சோறு இருக்கு.
என் வாழ்க்கையை தட்டி பறிச்ச நீ இழிச்ச பொம்பளை பேசாத. வந்துட்டாயா வந்துட்டா, எங்க போனாலும் வந்து நிப்பாமா. ஊறுகா பண்ணும் போதும் வந்து சிற பண்ணுனா, இப்பவும் வந்து சாவடிக்கா. இவளுக்கு ஒரு கேடு வரமாட்டேக்க. பானுமதி பேசாம இரி. இப்படி ஒரு அக்காளை நான் பார்த்ததே இல்லை. அதான் நான் என்ன கூட பிறந்தவள சித்தி மகா தானே, கூட பிறந்தவங்க ரத்தம் துடிக்கும். நான் எப்போ கஷ்டப்படுவேன்னு காத்துக்கிட்டு தானே இருக்கேன். சி சி சி.
ஏம்மா ராசாத்தி வெளியே போம்மா, உன் ஆள் எங்கேயாவது நிற்பார் போ.
ஏன் ஆளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அவர் தங்கம், 60 கிலோ தங்கம், சைக்கோ சரவணன்.
நிம்மல் மனசு இவ்வளோ சீக்கிரம் மாறுறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சி, நீ அவர் கால் தூசி வருவியா? அவர் பெரிய கோடீஸ்வரன், மண்டை ஃபுல்லா முடி வச்சிருக்காரு. உன்னை விட உயரம், உன்னை விட அழகு.
ஆமாம், எல்லாத்துலேயும் இவரை விட கூட, அதே மாதிரி பெரிய பைத்தியமும் கூட.
ஏய் நீ வாயை மூடி இருப்பதுக்க. ஏம்மா உன் பிரச்சனை எல்லாம் அங்க வச்சுக்கோ, நிம்மதியா ஒரு வாய் சாப்பிட விடு. சீ, பார்க்க பார்க்க கோவமா வருது. மேனேஜரு எலிச்சக்க நீங்க சாப்பிடுங்க, அவ கிடக்க மெண்டல்.
ஆ நம்மளுக்கு தெரியும் தெரியும், அது ரொம்ப பெரிய மென்டல்.
நல்ல இலையெல்லாம் வலிச்சு நக்கிட்டு போல.
ஏ நிம்மல் இலையிலையும் பாருங்க, எதுவும் இல்லை.
நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா?
நம்மள் இலையை பார்த்து நம்மளுக்கு தெரியலையா? ரொம்ப டேஸ்டா இருந்தது, சூப்பரா இருந்ததோ.
ஆ சரி சரி, இருங்க, இனிப்புக்கு பாயாசம் அடுப்புல வச்சிருக்க, எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா இங்க ஏற்கனவே வயிறு புல்லாகி கிடக்க.
பேசிட்டு இருங்க வாரேன்.
மேனேஜரே, இந்த ஊறுகாய் வந்து உங்கள் ஆஃபீஸில் யாருக்கும் வேணா சொல்லுங்கண்ணே. மாதம் ஒரு 10 டப்பாவாவது உங்கள் ஆஃபீஸ்லேருந்து விற்று கொடுங்களேன்.
ஐயோ, நம்மள ஆபீஸ்ல இருக்கிறது 3 பேரும், நான் ஒன்று, பூச்சி அம்மாள் ஒன்று, இன்னொருத்தன் பேசவே மாட்டான்.
ஆமாம், அதை தலைப்பாக்கட்டு மாட்டேன் தானே. சரி, பூச்சி அம்மா கிட்ட ஒரு 10 பாட்டில் தள்ளுறது.
ஐயோ, அதுகிட்ட பேசுறதுக்குள்ள நமக்கு டென்ஷன் டென்ஷன் ஆயிரும்.
பூச்சம்மல் நல்ல டைப்பு.
என் வாழ்க்கையில ஆசைப்பட்டவன் எனக்கு கிடைக்க விடாம பண்ணிட்டு இங்க வந்து பாயாசம் எடுக்க பாயாசம். இரு, இப்ப வந்து உன்னை என்ன செய்தேன்னு பாரு. பாயாசம் நல்லா சூடா இருக்கு, சுட சுட எடுத்துட்டு போவோம். இரு, இந்த நாத்தம் முடிச்ச சாக்ஸை வச்சு உன்னை மயக்கம் போட வைக்க. மயங்கிட்டா மயங்கிட்டா. இப்ப இவ வேஷத்துல நான் போறேன். பாயாசமா பாயாசம். இருங்க, எனக்கு உங்க விருந்த மறக்க முடியாத மருந்தாக்குறேன். <laughs> முகத்தை எப்படி வச்சா கண்டுபிடிச்சிருவாங்க. பங்கஜ மாதிரி வைக்கணும்.
பங்கோஸ், பாயாசம் என்ன சிவப்பு கலர்ல இருக்கு?
பாயாசம் கருகிட்டு. ஆமா, பாயாசம் கருகிட்டுக்கா. இந்த மிளகா பொடி எடுத்து ரெண்டு பேரும் வாயில அள்ளி போட்டுக்கோங்க. இது என்னையா கூத்தா இருக்கு? பிரியாணி தின்னு முடிச்சதும் மிளகா பொடி அள்ளி வாயில போடணுமா?
பங்கூஸ் விளையாடாத போட்டி.
இக்க நீங்க இதை கொஞ்சம் இலைய கொண்டு போட்டுருங்களேங்க்கா. நான் ஒரு நிமிஷம் போடுங்கக்கா.
ஏக்கா, இலைய நம்ம தாங்க எடுக்கணும், அவங்க எடுக்கக்கூடாது.
நோ ஃபார்மாலிட்டிஸ் எங்களுக்குள்ள.
என்ன திடீர்னு பங்கஜக்கா கொனட்டி கொனட்டி பேசுது? ஆ, நான் போய் போடதாண்டி எரி.
<laughs> மேனேஜரே, நல்ல முகம் மொழு மொழுன்னு அழகா இருக்க. கொஞ்சம் மிளகா பொடி தேய்க்குமா?
ஐயோ, நிம்மல் நல்ல காமெடியா பேசுது, அதெல்லாம் வேண்டாமா?
சூமந்திரகாளி, இவன் ஒரு செத்த புலி.
ஐயோ ஐயோ, நம்ம மூஞ்சி எரியுது, நம்ம மூஞ்சி எரியுது.
ஐயோ மேனேஜர் தெரியாமல போட்டுட்டு விளையாட்டுத்தனமால கொண்டு வந்து. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு?
ஏக்க நான் விளையாட்டுத்தனமா அந்த மிளகா பொடியை கொண்டு வந்தேனாக்கா உங்களை சும்மா விளையாடுறதுக்கு அவர் முகத்துல தெரியாம பட்டுட்டு ஐயா துடிக்கார.
அட கடவுளே, போங்க போங்க, போய் கையில விட்டு வாங்க, கழுவிட்டு வாங்க.
ஐயோ, கண்ணிலே தண்ணி தண்ணியா வருது, நான் கழுவிட்டு வந்துடுறேன்.
வெளியே ஒரு பைப் இருக்கு, அதுல கழுவுங்க. கிச்சன் கிட்ட போயிடாதியோ, கிச்சன் கிட்ட போயிடாதியோ. ஆமா, கிச்சன் கிட்ட போயிடாதியோ.
ஏக்கா என்னாச்சு? எதுக்கு இப்படி விளையாடுதீங்க? இது ஒரு விளையாட்டாக்கா? ஐயோ பாவம், சோறும் போட்டு மூஞ்சில மிளகா பொடி அடிப்பீங்களா?
தெரியாம நடந்துட்டுமா? எனக்கு தெரியாம நடந்துட்டு, தெரியாம நடந்துட்டு, தெரியாம நடந்துட்டு. பேச்சே சரி இல்லையே. சரியாயிட்டா?
ஆ, கொஞ்சம் பரவாயில்லை. நாங்கள் அப்பம் கிளம்பட்டுமா?
ஒரு சின்ன பாம்பு சம்பிரதாயம் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க,
அடுத்து என்ன சம்பிரதாயம்? வெண்ணி எடுத்து மோரையில ஊத்துறதா?
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
நல்லா தான் இருப்பா பங்கஜம், திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும்.
சேலை வருது, சேலை சேலை. பரவாயில்லையே, மோரெல்லாம் கரெக்டா செஞ்சிருவோம் உங்க அக்கா. ஆமா, விருந்து வச்சுட்டு சேலை துணி எடுத்து கொடுக்கணும்ல.
ஏன் மட்டும் எனக்கு சேலெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க லூசு மாதிரி, வீணா செலவு பண்ணாதட்டி.
உங்களுக்கு இல்ல, சேலை உங்களுக்கு கிடையாது, அவருக்கு வாங்கியிருக்கேன். மேனேஜரே உங்களுக்கு தான் இந்த சேலை.
நம்ம சேலை கட்ட மாட்டோம்.
ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வாங்க.
என்ன செய்தாவும் அந்த அக்கா?
எங்க சம்பிரதாயப்படி எங்க ஊர்ல புதுசா கல்யாணம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் விருந்து வச்சுட்டு மாப்பிள்ளைக்கு சேலை கட்டி விடுவோம். எங்க சம்பிரதாயம்.
ஏட்டி என்னட்டி லூசு மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்க, பேசாம ஏறி. அவர் பேங்குக்கு நேரம் ஆயிட்டு.
இழிச்சக்கா, எனக்கு கோவப்படுத்தாதுங்க. எங்க ஊர் சம்பிரதாயத்தை நான் கரெக்டா செய்யறேன்.
யாத்தே, புளிய மரத்து கடியில உட்காந்து ஊறுகாய் கிண்டணும், ஏதோ பேயே அடிச்சிட்டு போலையே.
ஆமா, நம்ம சேலையெல்லாம் உடுத்த மாட்டோமா, பேங்குக்கு போகணும்.
பரவாயில்ல மேனேஜரே, இன்னைக்கு பேங்குக்கு சேலை உடுத்திட்டு போங்க. நாங்க பேண்ட் சட்டை ஜீன்ஸ் எல்லாம் போட்டது இல்லையா? இருங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். அழகா ஜம்முன்னு நயன்தாரா மாதிரி இருக்காரு, அழகா இருக்காரு. அழகா இவருக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துடலாம்.
ஏட்டி எந்த ஊரு டீ சம்பிரதாயம் இது? மாப்பிள்ளைக்கு சேலை கட்டி விடுறது என்ன டீ பண்ணிட்டு இருக்க பங்கூசு? உன் ஊர் எது டீ?
ஏன் ஒரு ஜலபுல ஜங்கு.
ப்ளீஸ், நம்மளுக்கு இது வேண்டாம், இதை எடுத்து விட்டுருங்கோ.
இப்படிதான் இன்னைக்கு பேங்குக்கு போகணும். பானுமதி நிறுத்து. <laughs> எப்படி பத்தியா உங்க விருந்து எப்படி கெடுத்து விட்ட பத்தியா?
யாத்தே பங்கூசுங்களானுக்கு.
இழிச்சக்கா பாயசம் எடுக்க போனதோடு சரி, மயக்க போட்டு விழுந்துட்டு இவன் எவ்வளவு பண்ணிருக்கா? ஓடி இவ கம்பு எடுத்துட்டு வந்தா நான் நொறுக்கி போடுவேன். <laughs> விருந்து வைக்கலாம் விருந்து. மாப்பிள்ளை எப்படி பொண்ணாய்க்கணும் பத்தியா? அதுதான் இந்த பானுமதி. மேனேஜரே சேலையில சூப்பரா இருக்கிற. இப்படியே போறோம் பேங்குக்கு.
சீ, பொம்பளை பாரு பொம்பளை, இவ்வளவு மாதிரி ஒரு கேவலமான பொம்பளை நான் பார்த்ததே இல்ல. மேனேஜர் நீங்க சேலையா ஊத்துருங்க.
ஐயோ, யார் வராங்கோ யார் போறாங்க நம்மளுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகிருக்கும்.
அவ கெட்டது வரைக்கும் இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு மெண்டல். கழட்டி போடுங்க முதல்ல.
நம்மளுக்கு பேங்குக்கு லேட் ஆயிட்டும், நான் வர்றேன்.
மேனேஜரே மேனேஜர், எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க.
இந்த டே நம்ம லைஃபில் மறக்கவே மாட்டோம்.
நல்ல விருந்து கொடுத்து நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தோம். பாயாசம் எடுக்க போற நேரத்துல இந்த பரதேசி வந்து இப்படி பண்ணிவிட்டால வேதனையோடி போறாரே.
பெருசா ஃபீல் பண்ணாதட்டி. நீ நல்லா அழகா பிரியாணி போட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா தான் இருந்தோம். பாயாசம் எடுக்கிற கேப்ல மட்டும் தானே இப்படி நடந்தது. அதெல்லாம் ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, நீ கவலைப்படாத சரியா?
அவட்ட சொல்லிருங்கக்கா, நான் பண்ணலக்கா, அப்புறம் நான் பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்காமக்கா.
அதான் கண்ணால பாத்துட்டாரட்டி அவளை, அப்புறம் எப்படி இருக்கும்? நீ நல்ல வேலை அங்கேயே நீ கடந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காது. சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? இவங்களுக்கெல்லாம் சாப்பிட முடியும். பாவி எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, உன போயிட்டாருன்னு.
இழிச்சக்கா மன்னிச்சிருங்கக்கா.
ஏய், மன்னிப்புலாம் கேட்கக்கூடாது. I hate you.
சே, கஷ்டமா இருக்கி.
Don't worry darling, போயிட்டு வரேன்டி. அவர் என்னன்னு போய் பார்த்துட்டாரு.
பாருங்கட்டி இப்படி பண்ணி வச்சிட்டு இருக்கா. எப்பா சரியான வெள்ளியா இருப்பா போலயே. இவகிட்ட கவனமா இருக்கணுமா. எல்லார் உருவத்தையும் எடுத்து மாறி மாறி வர்ற பேய் படத்துல வர பயங்கரவாதி மாதிரிலாம் இருக்கா. அவளை சும்மாவே விடக்கூடாது, எனக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது.
போட்டுருவோம்க்கா, போட்டுருவோம். கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய பாயாசத்தை போட்டுருவோம் அவளுக்கு.
ஆமா, அப்பதான் இவ சரிப்பட்டு வருவா.